தேவன் தாமே உங்கள் யாவரோடும் கூட இருப்பாராக. சங்கம வானொலியை நடத்தி கொண்டிருக்கிற லேஸ்டி அண்ணா குடும்பத்தையும் அவர் சந்ததியையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். சங்கீதம் நாற்பத்தஞ்சு முதலாவது அதிகாரத்திலே அங்கு கர்த்தரை நம்புறதினால் எங்கள் இருதயம் அங்கு மகிழ்ந்து பூரிக்கும் அல்லது இருதயம் பொங்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அங்கு என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது, ஏனென்றால் கர்த்தரை நம்பினபடியால் அவர் நம்பிக்கையின் நங்கூரமாய் எங்களுக்கு இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், இன்றைய நாட்களிலே இயேசு கிறிஸ்துவானவர் ராஜாவாகவும் சபைக்கு மணவாட்டியாகவும் அவர் வர இருக்கிறார். அவர் ஒரு மகிமையின் ராஜாவாய் வர இருக்கிறார் இந்த பூமிக்கு. அவருக்குள்ளே அழகு இருக்குது, மகிமை இருக்குது, அருள் இருக்குது. பரலோக ராஜாவின் அங்கு பரிசுத்த தன்மை எல்லாமே இருக்கிறதை நாங்க காணக்கூடியதா இருக்கிறது. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நீக்கும், எல்லாவற்றிலும் அவர் அங்கு மேன்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று அவர் ராஜாவாய் எங்களுக்கு இரட்சகராய் வல்லவராய் நல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அங்கு இருதயத்திலே நல்ல விசேஷத்தினால் எங்களை நிரப்பி நிரம்பி வழியச் செய்கிற தேவன் அவர் ஒருவர் தான். எந்த மனுஷனும் எந்த அதிகாரிகளும் எங்களை உயர்த்த முடியாது, ஆனால் தேவன் எங்களை உயர்த்த முடியும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆஹ் அங்கு எங்கள் இருதயம் எப்படியாய் தேவனுக்குள் பொங்க வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அது நல்ல விசேஷத்தினால் எங்கள் இருதயம் நிரம்ப வேண்டும். ஏனென்றால் இனி வரப்போகிற எங்கள் ராஜா, நாங்கள் அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் ராஜாவாகவும் மணவாளனாகவும் அங்கு எங்களுக்குள்ளே வருவார் என்று சொல்லி நாங்கள் காத்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய இருதயம் அங்கு நல்ல விசேஷத்தினால் பொங்க வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் அவரை நாங்கள் நம்புறபடியால் அவர் செழிப்பான ஒரு இடத்துக்கு எங்களை கொண்டு போய் நிறுத்தி எங்கள் ஜீவனை நித்திய ஜீவனுக்கு எதுவாய் நடத்துவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவர் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொன்னவர் அந்த வாக்கு தத்தத்தை இந்த நாட்களிலே அங்கு நிறைவேற்ற எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார். எங்கள் இருதயத்தை அவருக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இதோ வாசல் படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டால் அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே உங்கள் எங்கள் தேவனாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் அந்த கதவிலே நாங்கள் தட்ட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் அவர் தட்டுகிறார். அவருடைய அந்த தட்டுதலின் சத்தம் எங்கள் காதிலே கேட்டு நாங்கள் திறக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். எங்கள் இருதயத்தை திறக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அப்பொழுதுதான் அவர் அங்கு எங்களுக்கு எல்லா விசேஷமான நன்மைகளினாலும் திருப்தியாக்க முடியும். நாங்கள் அவரை தேடும்போது அவர் தென்படுவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது காரியம், எங்கள் உள்ளம் பொங்க வேண்டும், இருதயம் பொங்க வேண்டும் என்று பார்த்தோம். இப்பொழுது எங்கள் உள்ளம் பொங்க வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் என் நேசர் அங்கு உன்னத பாட்டு ஐந்து நாளிலே என் நேசர் தமது கையை கதவு துவாரங்களின் வழியாக நீட்டினார், அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், கர்த்தரை தேடும் போது நாங்கள் சோம்பலாகவோ அல்லது சுய முயற்சி புகழுக்காகவோ அங்கு நாங்கள் தேவனை தேடக்கூடாது. தேவனை நாங்கள் கண்டடைய வேண்டிய நேரத்திலே அவரை நாங்கள் தேட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் அவரை தேடுவது தவறாக தேடக்கூடாது. அங்கு உண்மை முத்தமமான இருதயத்தோடு உண்மை முத்தமான உள்ளத்தோடு நாங்கள் தேட வேண்டும். அவ நாங்கள் அவரை தேடும்போது அவர் சமீபமாய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாக நீட்டினார், அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். தேவன் எங்களுக்கு தருகிற ஆசீர்வாதங்களினால் நாங்கள் நிரம்பி நாங்கள் நிரம்பி மேன்மை பாராட்டி கொண்டு இருப்போம். ஆனால் சில வேளைகளிலே நாங்கள் அவருக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் நாங்கள் இருந்து விடுவோம் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த வசனத்தில பாருங்கள், சூலமித்திரி அங்கு நேசர் வந்து தனது அன்பு தொனியை தெளிவாய் அங்கு தொனிக்கிறதை நாங்க காணக்கூடியதா இருக்கிறது. எழும்பி கதவை திறக்க தயங்கினதால் இறுதியில் தன்னை அலங்கரித்துக் கொண்டு எழும்பின போது அவர் அங்கு அவள் ஆர்வமில்லாம இருக்கிறாள் என்று சொல்லி அந்த நேசர் வருத்த வருத்தப்பட்டதை நாங்கள் வேதத்தில் இருந்து காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், நேசரின் உறவு திரும்ப தேட வேண்டியதாய் இருந்தது அந்த சூலமித்திரிக்கு. ஆகவே இந்திய நாட்களிலே நாங்களும் அப்படித்தான். எங்கள் ராஜா வரப்போகிறார், எங்கள் மணவாளன் வரப்போகிறார். நாங்கள் கவனம் இல்லாமல் எங்கள் இதய கதவுகள் அல்லது உள்ள கதவுகளை திறக்காமல் அங்கு தயங்கி கொண்டு இருப்போமா இருந்தால் அவருடைய அன்பை நாங்கள் இழந்து விடுவோம். ஏனென்றால் சபையிலே பத்து கன்னிகள் இருக்கிறார்கள். சபையிலே ஐந்து கன்னிகள் புத்தியுள்ளவர்கள், ஐந்து கன்னிகள் புத்தி இல்லாதவர்கள். அவ்வப்போது நாங்கள் எதையும் கவனித்துக் கொள்வோம், அவ்வப்போது வேண்டி பயன்படுத்துவோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. அங்கு ஐந்து ஸ்திரிகள் அங்கு தீவட்டிகளோடு எண்ணெயையும் கொண்டு வந்தார்கள். கடைசியிலே அங்கு நேசர் வரப்போகிறார் என்ற போது அங்கு அவர்களுக்கு எண்ணெய் இல்லாத ஐந்து புத்தி இல்லாத ஸ்திரிகள் அங்கு எண்ணெய கடன் கேட்டார்கள். அப்பொழுது புத்தியுள்ள ஸ்திரிகள் சொன்னார்கள், உங்களுக்கும் எங்களுக்கும் காணாமல் போகாதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திலே வாங்குங்கள் என்று. பாருங்கள், அந்த நேரம் வாங்க முடியாத நேரம். ஆகவே நாங்க புத்தி உள்ளவர்களாய் உங்கள் கர்த்தரை இந்த நாட்களிலே நம்புகிறவர்களாய் அங்கு செழிக்க கூடியவர்களாய் இருக்க வேணும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் என் ஆத்துமா நேசருக்காக எங்கள் உள்ளம் பொங்கணும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் இன்றைய நாட்கள்ல நாங்க கதவை திறக்க தயங்கி கொண்டு நாங்கள் அழகுபடுத்தி கொண்டு அங்கு அன்பை இழ தேவனுடைய அன்பை இழந்து கவனம் இல்லாம இருப்போமானால் இந்த நித்திய ஜீவனை தருவேன் என்று சொன்ன வாக்கு தத்தத்துக்கு நீங்க சொந்தக்காரராக முடியாது என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்றுத் தருகிறதாகவே நாங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் எங்கள் நேசர் வரும்போது அவருடைய அன்பை நாங்கள் ருசிக்கிறவர்களாய் அங்கு அவருடைய அன்பை நேசிக்கிறவர்களாய் அவருடைய அன்புக்கு நாங்கள் கீழ்ப்படி உள்ளவர்களாய் இருக்கும்போது நிச்சயமாகவே அவருடைய அன்பு எங்களை நிரப்பும், நிரம்பி இருக்கும். எங்கள் உள்ளம் அங்கு நல்ல விசேஷத்தினால் பொங்கும் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. வாருங்கள், தன் அங்கு இஸ்ரவேலருக்காக தண்ணீர் பொங்கி வந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எண்ணாகமம் இருபத்தி ஒன்று பதினஞ்சிலே அங்கு சொல்லப்படுகிற ஆறு என்னும் ஸ்தலத்துக்கு பாயும் நீரோடையில் மோவாபின் எல்லை சார்ந்திருக்கிறது என்றும் வசனம் கர்த்தருடைய புத்தக யுத்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. அங்கிருந்து பேயோருக்கு போனார்கள். ஜனங்கள் கூடி வரச் செய்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று கர்த்தர் மோசேக்கு சொன்ன ஊற்று இருக்கிற இடம் அதுதான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்பொழுது இஸ்ரவேலர்கள் பாடின பாட்டாவது ஊற்று தண்ணீரே பொங்கி வா, அதை குறித்து பாடுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் மக்களை அழைக்கிறதை நாங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், தண்ணீர் அங்கு பொங்கி வந்தது. ஏனென்றால் அவர்கள் விடாய்த்தவர்கள், தாகம் உள்ளவர்கள், வறட்சியான நிலைமைக்குள்ளே அங்கு இருந்த போது கர்த்தர் அந்த நிலைமையில அங்கு அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கு ஜனங்களை கூடி வர செய்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று, தண்ணீர் கொடுப்பேன் என்று சொன்ன தேவன் அவர் வாக்கு மாறாதவர். அந்த தண்ணீரை அந்த இடத்திலே அங்கு ஊற்றை அங்கு திறந்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்கள் தேவனால் எல்லாம் செய்ய முடியும். அங்கு இல்லாத இடத்திலும் காணாத இடத்திலும் காண வைக்க அவரால முடியும். ஊற்றொன்றை திறக்க அவரால முடியும். ஏனென்றால் தேவன் அவர்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கு வறட்சியிலும் அங்கு தாகத்திலும் இருந்த வேளையிலே என் தேவன் அதை கண்டார். அவர்களுக்கு அந்த தாகத்துக்கும் வறட்சிக்கும் அவர் தண்ணீர் ஊற்றை திறந்தார். இன்றைக்கும் உங்களுக்கும் எனக்கும் இந்த தண்ணீர் ஊற்று தேவையாக இருக்கிறது. அந்த தண்ணீர் ஊற்றிலே நாங்கள் பானம் பண்ணும் போது அங்கு நிச்சயமாகவே அவர் தன்னுடைய சமாதானத்தை எங்களுக்கு தந்தல்வார். அதனால் தான் சொல்லப்படுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் அங்கு செழிப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், இருதயம் பொங்கினது என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கு உள்ளம் பொங்கினது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். மூன்றாவது தண்ணீர் பொங்கினது இஸ்ரவேல் மக்களுக்காக, ஒரு கூட்டத்துக்காக. அங்கு வறட்சியில இருந்த அந்த கூட்டத்துக்கு ஒரு தண்ணீர் அங்கு பெருகினது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். வாருங்கள், ஏசாயா அறுபத்தி நாலாவது அதிகாரம் இரண்டாவது மூன்றாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போமாய் இருந்தால், அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை படைத்தவர். அவர் உருவாக்குற தேவனும் அங்கு அதை இல்லாமல் செய்கிற தேவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், ஏசாயா அறுபத்தி நாலு ரெண்டிலே, தேவரீர் வானங்களை கிழித்திறங்கி உருக்கும் அக்கினி எரியுமா போல், அக்கினி தண்ணீரிலே பொங்குமா போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும். நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியத்தை நீர் செய்த போது நீர் இறங்கி நீர் உம்முடைய சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போ. அவர் உருவாக்குற தேவனாயும் இருக்கிறார், உருமாற்றுற தேவனாயும் இருக்கிறார். நாங்கள் தேவன் மேல நாங்கள் எவ்வளவு அன்பு வைக்கிறோமோ, எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறோமோ, அதன்படிதான் எங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டாகும். ஏனென்றால் அதனால் தான் சொல்லப்படுது, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று சொல்லி. ஏனென்றால் அவருக்கு நாங்கள் காத்திருக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இங்கு மூன்றாவது அதிகார வசனத்திலே பார்க்கிறோம், தேவனை உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவர்களை நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றத்துக்கு முதல் கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். என்னுடைய நாட்களிலே பாருங்கள், எங்கள் உள்ளம் எப்படியாய் இருக்கிறது, எங்கள் இருதயம் எப்படியாய் இருக்கிறது. நாங்கள் ஒரு கூட்ட ஜனமாய் தேவனை துதிக்கிறோமா? ஆஹ் அப்படி நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். முதலாவது எங்களுடைய இருதயம் கறை படிந்த எங்களுடைய இருதயம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அந்த இருதயம் கழுவப்பட வேண்டும். எங்கள் உள்ளம் உள்ளத்திலே நாங்கள் எதை நாங்கள் தீர்மானிக்கிறோமோ, எதை எடுக்கிறோமோ, எதை நாங்கள் செய்கிறோமோ அது தேவனுடைய ஆலோசனையோடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அது ஜெயமாய் மாறும். தேவன் எங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு கற்றுத்தந்து உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று. அந்த ஆலோசனையின் கர்த்தராய் எங்களுக்கு தேவன் இருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவருடைய வார்த்தை எங்களுக்கு இருக்கிறது. அந்த ஆலோசனையோடு நாங்கள் இந்த காரியங்களை செய்யும் போது அது எங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும். அநேக நாள் நாங்கள் காத்திருக்கும் போது அந்த காத்திருப்புக்கு பலன் நல்லதாய், நன்மையானதாய், உயர்ந்ததாய், மேன்மை உள்ளதாய் எங்களுக்கு அவர் தருவார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், இன்றைய நாட்களிலே எங்கள் எல் உலகத்தின் மக்கள் மத்தியிலே இந்த இருதயம் கரைபட்டு இருக்கிறது, சஞ்சலம் நிறைந்ததாய் இருக்கிறது, தவிப்பு நிறைந்ததாய் இருக்கிறது. ஏனென்றா உலகத்திலே அநேக காரியங்கள் அங்கு மக்களை அங்கு சேதப்படுத்தி கொண்டு இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. ஒரு சாரார் அழகு அழகு என்று சொல்லி திரிவார்கள், ஒரு சாரார் பணம் இல்லை தரித்திரம் தரித்திரம் என்று சொல்லுவார்கள். ஒரு அப்படியாய் ஒவ்வொருவரும் அங்கு சில பேர் மேன்மையிலே இருப்பார்கள், சில பேர் தாழ்மையிலே இருப்பார்கள், சில பேருக்கு எல்லாம் கிடைத்தும் ஆனால் தங்களை தாழ்த்தி கொண்டு வாழுவார்கள். அப்படியாய் எத்தனையோ மக்கள் எத்தனையோ விதமாய் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் கர்த்தரை நம்பினால் நாங்கள் செழிப்போம். ஏனென்றால் அவரை நம்பி, அவருடைய வார்த்தையை நம்பி அவரோடு நாங்கள் வாழும்போது அவர் எங்களுக்கு போதிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் வழியிலே, தன்னுடைய வழியிலே எங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் எங்களுக்கு ஆலோசனை தந்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்படியாய் கையிலே பிடித்து அங்கு வழியோரமாய் அங்கு பாதுகாப்பாய் எப்படி தன்னுடைய பிள்ளை சிறு பிள்ளையாய் இருந்தால் எப்படியாய் கவனமாய் அங்கு கூட்டி செல்வாரோ அப்படியாய் எங்கள் தேவன் அங்க இயேசப்பா அப்படியாய் எங்களை கவனமாய் வழிகளிலே நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். வாழ்க்கை என்னும் போராட்டம் ஒன்றுதான், ஆனாலும் அந்த போராட்டத்திலே எங்கள் தேவன் எங்களோடு எங்கள் கரங்களை பிடித்து நடப்பதனால் நாங்கள் ஜெயத்தை கட் எடுக்கிறோம். அவரை நம்பி இருக்கிறபடியால் நாங்கள் செழித்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடியதா கர்த்தர் மாற்றி அமைப்பார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இன்னும் அறியாது இருந்தால், நீங்கள் இன்னும் இவரை குறித்து தெரியாது இருந்தால், நீங்கள் எப்படியாவது இவரை அறிந்து கொள்ளுங்கள். எந்த பரிசுத்த வேதாம வேதாமத்துக்குள்ளே இவருடைய காரியங்கள் அத்தனையும் அங்கு அடங்கி இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. அந்த சத்தியத்தை நீங்கள் வாசிக்கும் போது அது என்ன செய்யும் என்றால், தேவனுடைய வார்த்தை அதுதான் சத்தியம். அது ஜீவனும் வல்லமையுமாய் உங்களுக்குள்ளே, உங்கள் நரம்பு எலும்புகள் விளட்டுகளுக்குள்ளே, அதாவது எங்கள் சரீரத்திலே மூன்று பகுதிகள் அங்கு முக்கியமாய் இருக்கிறது. ஒன்று எலும்பு கூடு, ரத்தம் அங்கு சதியாய் இருக்கிறது. இந்த மூன்று காரியமும் எப்படி எங்களுக்கு எங்க மனுஷ ஜீவனுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதோ அப்படியா எங்கள் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி தேவ நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் நீங்கள் இந்த தேவனை சந்திக்கும் போது, நீங்கள் அவரை நோக்கி பார்க்கும்போது உங்களிடத்திலே இருக்கிற சகலதும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் அதுக்கேற்றபடி உங்களுடைய உள்ளாந்திரியங்களை ஆராய்ந்து பார்க்கிற தேவன் அதுக்கேற்றபடி உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை நீதி அல்லாமல் உலக தோற்றம் முதல் கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனிடத்திலே நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கும்போது அவர் எங்களை செழிக்க வைக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது உங்களுக்குள்ளேயோ எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த வியாதியா இருந்தாலும், கடனா பிரச்சனையா இருந்தாலும், அல்லது தனிமையா இருந்தாலும் இந்த தேவன் உங்களோடு இருந்தால் உங்களுக்கு அந்த தனிமையை போக்கி விடுவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் மாற வேண்டும். அவருடைய பிள்ளைகள் அவருக்கு புத்திர சுவிகாரம் உள்ளவர்களாய் நீங்கள் மாறும்போது, அவருடைய பிள்ளைகளாய் மாறும்போது உங்களுடைய அலைச்சல்கள், உங்களுடைய கண்ணீர்கள் அங்கு ஒருபோதும் வீண் போவதில்லை. ஏனென்றால் நீங்கள் அழுவீர்கள், நீங்க கண்ணீர் வடிக்கும் போதெல்லாம் இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அதை துருத்தியிலே, தன்னுடைய துருத்தியிலே சேர்த்து வைக்கிறார். ஏனென்றால் எங்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பு நாள் உண்டு. நாங்கள் நன்மை செய்கிறோமா அல்லது தீமை செய்கிறோமா நாங்கள் உணர்ந்து செயல்படும் போதுதான் அங்கு பலனும் மிகுதியாய் உண்டு என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாங்க தீமையே செய்து போட்டு நன்மையை நாங்க காண முடியாது. நன்மை செய்த அங்கு தேவன் மேன்மையாய் எங்களை வைப்பார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவர் எங்களுக்கு புதிய நாமத்தை தந்து, அங்கு தரிப்பிக்கப்பட்ட அந்த புதிய நாமத்தை தந்து எங்களை உயர்த்தி நடத்துவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், தேவனுடைய உங்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும், எந்த அலைச்சலா இருந்தாலும், எந்த கண்ணீரா இருந்தாலும் இந்த இயேசு கிறிஸ்து அவைகளை எல்லாம் மாற்றி அமைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் உள்ள நாமம் இயேசு நாமத்திலே சத்துருக்களை ஜெயிக்கவும் மனுஷனுடைய திட்டங்களை மாற்றவும் உங்களுடைய இருதயங்கள் சிந்தைகளை கூட மாற்றி அமைத்து நல்லபடியாய் வாழ வைக்க அவரால முடியும். ஆகவே இவரை நம்புகிறவர்கள் யாவரும் செழிப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நான் ஜெபத்தோடு கூட முடித்துக் கொள்ளுகிறேன். கர்த்ததாமே உங்களோடு கூட இருந்து இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க கூப்பிட்டு பாருங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்து உங்கள் எல்லா பிரச்சனையிலிருந்தும் அவர் விடுதலையாக்குவார். எல்லா பயத்திலிருந்தும் அவர் உங்களுக்கு விடுதலையாக்குவார். எது எது எல்லாம் உங்கள் இருதயத்தை தாக்கி கொண்டு பாரமாய் இருக்கிறதோ அவைகள் எல்லாம் இந்த இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே எல்லாவற்றையும் சமாதானமாக்கி தருவார், சந்தோஷமாக்கி தருவார். நீங்க மகிழ்ச்சியோடு வாழத்தான் அவர் இந்த வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆனால் சத்துரு வந்து அதை எல்லாம் அலங்கோலப்படுத்தினார். ஆனால் நீங்கள் இந்த இயேசு கிறிஸ்துக்குள்ள வரும்போது உங்கள் அலங்கோலமான வாழ்வு அலங்காரமாய் மாறும் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், இப்படித்தான் மனுஷன் அழிந்து போவது தேவனுக்கு சித்தம் அல்ல. மனுஷன் இந்த பூமியிலே அங்கு போராட்ட வாழ்விலே அங்கு அங்கு அழிந்து போவது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. எங்களை சிருஷ்டித்தவரும் எங்களை உருவாக்கினவருக்கும் விருப்பம் இல்லை. ஏனென்றால் அவர் தன்னுடைய சாயல ரூபத்திலே எங்களை உருவாக்கினார். தன்னை போல வாழணும், அவர் தன்னை போல இருதயம் படைய இருதயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நல்ல விசேஷத்தினால் எல்லாரும் பொங்கி வாழ வேணும் என்று விரும்பினார். அதை அங்கு சத்துரு சூறையாடினான். ஆனால் இன்றைக்கு அவர் திரும்பி எங்களுக்கு அதை தருவார், தருகிறார், தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அதற்காக நாங்கள் ஜெபத்தோடு கூட வழி நடத்தப்படுவோம். அன்பான பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்முடைய சமூகத்திலே இன்றைய நாளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆண்டவரே இன்றைய நாளும் உம்முடைய கரம் கூட இருந்து கர்த்தாவே சகலதை நீர் வழி நடத்தி ஆசீர்வதிக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். சங்கம வானொலிக்காய் லேசியானா மனைவி பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தாவே அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் எல்லைகளை பெரிதாக்கி ஆண்டவரே உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடி காத்து கொள்ளப்பட உதவி செய்யும். பூக்கள் வரக்கள் பாதுகாப்புகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே கூட இருந்து வழி நடத்தும் ஐயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் வியாதியினால் வேதனைப்படுகிறாளோ, பாரத்தினால் வேதனைப்படுகிறாரோ, தனிமையினால் வேதனைப்படுகிறார், அதுக்கு நீரே நல்ல தேவனாய் இருந்து அவர்களை மாற்றி அமைத்து நடத்தும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம். ஆறுதல் படுத்தும்படி செபிக்கிறோம். ஆறுதல் கொடுக்கும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.